காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, தர்மசாஸ்திரம் ஸ்மிருதி பிரிவு, பகுதி நூற்றி முப்பத்தி எட்டு, புராண லட்சியத்துக்கு நடைமுறை வழி. புராண புருஷர்கள்தான் நமக்கு ஐடியல், அதாவது ஆதர்சமானவர்கள், வழிகாட்டிகள் என்று தெரிகிறது. அவர்களுடைய கதைகளை படித்தால் அவர்களுடையது மாதிரியான உயர்ந்த குணங்களை பெற வேண்டும் என்ற ஆசை உண்டாகிறது. ஆனாலும் ஆசை உண்டாகிறதே தவிர அந்த உத்தம குணங்களை சம்பாதித்து கொண்டு எந்த சந்தர்ப்பத்திலும் அவற்றிலிருந்து நழுவாமல் இருப்பதென்றால் அது அசாத்தியமானதாக இருக்கிறது. காரியம் ஏதாவது பண்ணிக்கொண்டே இருப்பதுதான் மனுஷனின் இயற்கையாக இருக்கிறது. க்ஷண காலம் கூட மனசை நிறுத்திவிட்டு இருக்க முடிய மாட்டேன் என்கிறது. பகவானும் கீதையில் மனுஷனானவன் ஒரு நொடியும் சும்மா இல்லாமல் காரியம் பண்ணிக்கொண்டே இருக்கும்படியாகத்தான் பிரகிருதி அவனை ஏவிக் கொண்டிருக்கிறது. அதனால் அவன் இந்த காரியங்களை பண்ணுகிற சரியான வழியை தெரிந்து கொண்டு அப்படியே பண்ணி அதனால்தான் சித்தத்தை சுத்தி செய்து கொண்டு உத்தம குணங்களை சம்பாதித்து கொண்டு அப்புறம் காரியங்களை விட்டு குணங்களை கடந்து குணாதீதனாக ஞானியாக பிரம்மவித்தாக ஆக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நம் மதத்தின்படி நடந்து கொண்டு பாபங்களை போக்கிக் கொண்டு ஆத்மாவை சுத்தப்படுத்தி கொண்டு சாஸ்வத சௌக்கியமான மோட்சத்தை அடைய வேண்டுமானால் நாம் என்னென்ன காரியங்கள் பண்ண வேண்டும்? பாபம் பண்ணியதால் தானே இந்த ஜன்மா வந்திருக்கிறது. அதை அலம்பிக் கொள்ள வேண்டும். புதிதாக பாபம் பண்ணாமல் இருக்க வேண்டும். நம் மனசை குணத்தை பாபத்தில் போகாதபடி உசத்தி கொள்ள வேண்டும். இதற்குத்தான் மதம் இருக்கிறது. இப்படி நம் மதப்படி நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்னென்ன, இது நமக்கு தெரியவில்லை. பொதுவாக நாம் இப்போது இருக்கிற நிலைமையில் ஏதோ ராமாயணம், பாகவதம், புராணம் கொஞ்சம் தெரிகிறது. இதில் கதாபாத்திரங்கள் இன்னின்ன மத அனுஷ்டானங்களை செய்ததாக அங்கங்கே வருகிறது. ஆனால் அங்கங்கே வருகிறதே ஒழிய ஒரே இடத்தில் ஒரே சீராக கர்மாக்களை அமைத்து கொடுக்கவில்லை. ஒவ்வொரு அனுஷ்டானத்தையும் எப்படி பண்ணுவது என்று ப்ரொசீஜரும் இந்த புராண இதிகாசங்களில் சொல்லப்படவில்லை. அதனால் நமக்கு அதை பார்த்து அதன்படி பண்ணுவது என்பது சரியாக வரவில்லை. புராண இதிகாசங்கள் பக்தியை பிரதானமாக சொல்கின்றன. ஆனால் நாம் தினமும் அறுபது நாளையும் பக்தி பண்ணிக்கொண்டு பூஜையும் தியானமும் பண்ணிக்கொண்டு ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டு இருக்க முடியுமா? முடியாதே. குடும்பத்துக்காக நாம் அநேக காரியங்கள் செய்ய வேண்டும். குளிப்பது, சாப்பிடுவது போன்றதை செய்ய வேண்டும். இது போகவும் மிச்ச நாழி முழுவதும் பூஜையிலேயே இருப்பது என்றால் முடியாது. அலுப்பு தட்டி போகும். வேறு சத்கர்மாக்கள் நமக்கு வேண்டும். அவற்றை எங்கே இருந்து தெரிந்து கொள்வது? தர்மசாஸ்திரங்களிலிருந்துதான். பதினாலு வித்தைகளில் புராணத்துக்கப்புறம் கடைசியாக வருவது இந்த தர்மசாஸ்திரமே. புராண புருஷர்கள் நமக்கு லட்சியத்தை காட்டுகிறார்கள். அந்த லட்சியத்தை அடைவதற்கு வழி என்ன என்றால் கர்மானுஷ்டானத்தில் தான் ஆரம்பிக்க வேண்டும். இப்படி நாம் நடைமுறையில் பிராக்டிக்கலாக செய்ய வேண்டியதையெல்லாம் சொல்வது தர்மசாஸ்திரம். நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்று வேதத்தில் அங்கங்கே உதிரியாக சொல்லியிருக்கிறவற்றையெல்லாம் நன்றாக வகைப்படுத்தி விபரமாக சொல்கிற வேத உப அங்கம் இது.
குடும்ப காரியம், சொந்த காரியம், குளிப்பது, சாப்பிடுவது முதற்கொண்டு எல்லாவற்றையும் ஒரு நிர்ணயப்படி நியதிப்படி செய்ய வேண்டும். வேத தர்மத்தில் மனுஷ வாழ்வின் சகல அம்சங்களையும் ஆத்ம அபிவிருத்திக்கு அனுகூலமாக ஆக்கி விதிகள் போட்டிருக்கிறது. இப்படி படுத்துக்கொண்டால் ஸ்ரேயஸ், இப்படி ட்ரெஸ் பண்ணி கொண்டால் அது ஆத்மாவுக்கு நல்லது, இப்படி வீடு கட்டினால்தான் அனுஷ்டானத்துக்கு சாதகமாக இருக்கும் என்பதாக வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் மதத்தோடு அது சம்பந்தப்படுத்தி விடுகிறது. லௌகீக வாழ்க்கை, மத வாழ்க்கை என்று அது இரண்டாக பிரிக்கவில்லை. லௌகீகம் கூட மதத்தில் கொண்டு சேர்க்கும்படியாகவே வேத தர்மம் அமைந்திருக்கிறது. எந்த கர்மாவை பண்ணினாலும் அதை மந்திரபூர்வமாக செய்யும்படி பண்ணி ஆத்ம அபிவிருத்திக்கு அங்கமாக ஆக்கிவிடுகிறது. லௌகீகத்தையும் ஆத்மீகத்தையும் சேர்த்து கொடுப்பது போலவே தனி மனுஷன் தன் ஸ்ரேயஸுக்காக பண்ண வேண்டியதிலேயே சமூக வாழ்க்கையின் ஒழுங்கும் லோகக்ஷேமமும் சேரும்படியாக இணைத்து கொடுக்கிறது. இப்போது நாம் தெரிந்து கொண்டிருக்கிற புராணங்களில் உள்ள பக்தி வேதத்திலே இருக்கிறது. ஆனால் அதோடு கூட ஏகப்பட்ட கர்மாவும் இருக்கிறது. பக்தியையே பூஜை என்ற கர்மாவாக பண்ணும்போது அதற்கும் நிறைய விதிகள் இருக்கின்றன. பூஜையோடு கூட அநேக யாகங்கள், சிராத்தம், தர்ப்பணம் எல்லாம் வேத தர்மத்துக்கு வெகு முக்கியமாக இருக்கின்றன. வேதத்தில் இத்தனையும் இருக்கின்றன. ஆனால் ஒரே இடத்தில் எல்லாவற்றையும் முறைப்படுத்தி கொடுத்திருக்கவில்லை. ஒவ்வொரு கர்மாவுக்கும் ப்ரொசீஜர் விரித்து சொல்லியிருக்கவில்லை. வேதோ அகிலோ தர்ம மூலம் என்று மனு சொல்கிறபடி வேதந்தான் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்ற நெறிகளுக்கும் காரியங்களுக்கும் மூலமாக வேறாக ஊற்றாக இருக்கிறது. ஆத்மக்ஷேமத்துக்காக நாம் என்ன செய்ய வேண்டுமோ அதிலேயே லோகக்ஷேமத்தையும் பயனாக ஏற்படுத்தி தருவது வேதம். இந்த இரண்டும் ஏற்பட எது உதவுகிறதோ அதுதான் தர்மம் என்பது. அந்த தர்ம மூலமாக வேதம் இருப்பது வாஸ்தவம்தான். வேதோ அகிலோ தர்ம மூலம். ஆனால் வேதங்களை பார்த்தால் ஒரு கிரமமாக திட்டவட்டமாக நாம் செய்ய வேண்டியவற்றுக்கு லிஸ்ட் இல்லையே, இப்படி இப்படி செய்ய வேண்டும் என்ற விரிவான விளக்கமும் இல்லையே. அனந்தமான வேதத்தில் நமக்கு கிடைத்திருப்பதே கொஞ்சம்தான். நமக்கு கிடைத்திருக்கிற வேத வாக்கியங்களை பார்த்தாலும் அவற்றில் அநேகத்துக்கு அர்த்தம் கூட முழுக்க தெரிய மாட்டேன் என்கிறதே. இப்படி இருக்கிற வேதங்களிலிருந்துதான் கல்பம் என்கிற ஆறாவது வேத அங்கத்தில் உள்ள தர்மசூத்திரங்களும் கிருஹ்ய சூத்திரங்களும் ஸ்ரௌத சூத்திரங்களும் ஒருத்தன் பண்ண வேண்டிய கர்மாக்களை திரட்டி ஒழுங்குபடுத்தி கொடுத்திருக்கின்றன. ஆனால் இதுவும் சுருக்கமாகத்தான் இருக்கும். எல்லா அம்சங்களையும் ஒரே இடத்தில் சொல்வதாகவும் இராது. இவையும் விரிவான கைடாக இல்லை. இவற்றை சந்தேகத்துக்கு இடமில்லாமல் விரித்து சொல்கிறவைதான் தர்ம சாஸ்திரங்கள், தர்ம சூத்திரங்கள். ஆபஸ்தம்பர், கௌதமர் முதலானவர்கள் செய்தவை. சின்ன சின்ன வாசகங்களாக சூத்திர லட்சணப்படி இருக்கும். சூத்திரம் என்றால் ரத்ன சுருக்கமாகத்தான் இருக்க வேண்டும். தர்மசாஸ்திரங்கள் என்கிற ஸ்மிருதிகள் மனு, யாக்ஞவல்கியர், பராசரர் முதலானவர்கள் செய்தவை. ஸ்லோக ரூபத்தில் இவை விரிவாக இருக்கும். ஆனால் எல்லாவற்றிற்கும் பொதுவான ஆதாரம் வேதம்தான்.
நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதற்கு வேதத்தின் ஆக்ஞைகளைத்தான் மேற்கொண்டு அதன்படி நடக்க வேண்டும். வேத கட்டளைகளை ஓரளவுக்கு முறைப்படுத்தி சொல்கிற கல்பத்தை நன்றாக அலசி விஸ்தாரம் பண்ணுவதே தர்மசாஸ்திரம். யக்ஞ பூமி நிர்மாணம், கிருஹ நிர்மாணம் போன்றவற்றையே கல்பம் அதிகம் சொல்கிறதென்றால் மனுஷனுக்கு சகல விதத்திலுமான நடத்தை முறைகளையும் விவரமாக சொல்வது தர்மசாஸ்திரம். நான் இந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆனால் இந்த காரியத்தை செய்வது சரியா தப்பா என்று வேதத்தில் எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லையே. அனந்தா வை வேதா என்றபடி வேதம் அளவு கடந்ததாக அல்லவா இருக்கிறது. இவற்றில் பெரும்பாலானவை இப்போது மறைந்தே போய்விட்டன. அதனால் எங்கே இந்த காரியத்தை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லையே. இவை எல்லாவற்றையும் படித்தவர்கள் யாரும் இருப்பதாகவும் தெரியவில்லையே. என்ன செய்வது என்ற கேள்வி. சமுத்திரம் மாதிரி விரிந்து கிடக்கிற வேதங்களிலிருந்து நமக்கு வேண்டிய காரியங்களை பொறுக்கி எடுப்பது அசாத்தியம்தான். இப்படி செய் என்று வேதத்தில் இதை பற்றி சொல்லியிருப்பது தெரிந்தால் வேத வாக்கியப்படியே செய்து விடுவேன். அது தெரியாத போது என்ன செய்வது? இதற்கு மனு பதில் சொல்கிறார். சரி, அப்படியானால் ஒன்று சொல்கிறேன். அந்த வேதங்களை எல்லாம் நன்கு அறிந்திருந்த மகரிஷிகள் ஸ்மிருதிகள் என்று செய்திருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லியிருக்கிறது என்று பார் என்கிறார். ஸ்மிருதி என்பதே தர்மசாஸ்திரம். வேதோ அகிலோ தர்ம மூலம் தத்விதாம்ச ஸ்மிருதி சீலே. ஸ்மிருதி என்றால் நினைவு குறிப்பு, ஸ்மிருதி என்றால் பைத்தியம். வேதத்துக்கு ஸ்மிருதி இருக்கிறதே, அதாவது நினைவு குறிப்பு இருக்கிறதே. வேதங்களையெல்லாம் நன்றாக உணர்ந்த மகரிஷிகள் அவற்றில் உள்ள தர்மங்களையும் கர்மங்களையும் ஒரே இடத்தில் தொகுத்து முறைப்படுத்தி குறிப்பாக எழுதி வைத்தவையே இவை. இந்த ஸ்மிருதிகள் நமக்கு நன்றாக அர்த்தம் புரிகிற பாஷைகளில் எழுதப்பட்டவை. அவற்றை பார். நீ என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எப்படி செய்ய வேண்டும் என்பவையெல்லாம் அவற்றில் விஸ்தாரமாக சொல்லியிருக்கிறது என்கிறார் மனு. தர்மசாஸ்திரம் என்று சொல்வது இந்த ஸ்மிருதிகளைத்தான். வேதம் சொல்லும் காரியங்களை, அனுஷ்டானங்களை எப்படி பண்ண வேண்டும் என்று வேதாங்கங்களில் ஆறாவதாக உள்ள கல்பம் சொல்கிறது. கல்பத்தில் அடங்கும் கிருஹ சூத்திரங்களும் ஸ்ரௌத சூத்திரங்களும் தர்ம சூத்திரங்களும் வேள்வி முதலானவற்றின் செய்முறையை சொல்கின்றன. இதையே ஒரு ஜீவன் கருவாக மாதாவின் கர்ப்பத்தில் உருவாவதிலிருந்து அது பிறந்து வளர்ந்து கல்யாணம் பண்ணி கொண்டு குடும்பம் நடத்தி கடைசியில் சிதையில் வைத்து தகனம் செய்யப்படும் வரையில் இப்படி இப்படி செய்ய வேண்டும் என்று அடியிலிருந்து நுனி வரையில் நுணுக்கமாக சொல்பவையே ஸ்மிருதிகள். தினந்தினமும் எழுந்ததிலிருந்து தூங்குகிற வரையில் ஒருத்தன் என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி எப்படி செய்ய வேண்டும் என்று அது ரொட்டீன் போட்டு கொடுத்து விடுகிறது. ஸ்மிருதியை பார்த்து விட்டால் போதும், நம் மதப்படி நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன என்பது பூர்ணமாக தெரிந்துவிடும்.